கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற மாபெரும் அறிவியல் கண்காட்சியில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நவீன அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்பு, வேளாண்மை சார்ந்த அறிவியல் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் கண்டுபிடிப்புகளை மாணவ மாணவிகள் காட்சிப்படுத்தியிருந்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கரட்டடிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் கோபி கலை அறிவியல் கல்லூரியில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் மாபெரும் அறிவியல் கண்காட்சி இன்று முதல் ஆறாம் தேதி வரை மூன்று தினங்களுக்கு நடைபெறுகிறது. இந்த அறிவியல் கண்காட்சியில் கோபி சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் நவீன அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்பு, வேளாண்மை சார்ந்த அறிவியல் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காலநிலை மாற்ற மேலாண்மை, சுத்தமான தண்ணீருக்கான உலகளாவிய அணுக்கள், விவசாயத்தில் அறிவியல் ஆய்வு உள்ளிட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகளை மாணவ மாணவிகள் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி, கல்லூரி, தனியார் பள்ளி கல்லூரிகளில் இருந்து ஏராளமானோர் அறிவியல் கண்காட்சியை பார்வையிட ஆர்வம் காட்டி வருகின்றனர்.